ஹலோ, எதுக்கு முத்து ஹேண்ட்ஸ் அப்? பிரியா, இன்னைக்கு டே எப்படி போச்சு உனக்கு? ராம் என்ன சொன்னா? பேசுனியா? ராம் ஆளை காணோம். ஹலோ சொல்லுங்க ஆரோக்கியகுமார். அப்துல், நான் லைவ்ல உட்காந்து இப்போதைக்கு உங்களுக்கு கமெண்ட்ல பதில் சொல்லிட்டு இருக்கேன். ஆமா ராஜ்குமார், மரியாதை இல்லாம நீங்க கமெண்ட் போடுவீங்க, நான் அதை தட்டி கேட்டா அப்படி சொல்லுவீங்க. வரலன்னா போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வராதீங்க, லைவ் பக்கமா போயிடுங்க. ஹாய் சுரேஷ். ம், நல்லதுங்க Siva, Sivalingam. Hi brother. Priya sis follow பண்ண சொல்லுங்கவா? புரியல. சீனா சான் என்ன பேர் அது டாடி?
சரி.
சீனா பொண்ணு புரியல பண்ணி சொல்றது எனக்கு. முத்துசூரி அப்படியா டேடிமா? எவ்வளோ விலைன்னு சொன்னா அவர் வாங்கிடுறாராம். இந்த மொத்த இந்தியா என்ன விலைன்னு சொல்லி கேட்டு அவருக்கு அப்படியே அவரோட மொத்த ஆயிலையும் எழுதி கொடுத்துட்டோம் அப்படி. ஆகாஷ் ஹாய்.
ஏன்டா வாயை கலறீங்க டேய்?
பிரபு புரியல.
அவ்வளோ பெரிய கப்பல் வியாபாரி துபாயில நாலு எண்ணெய் கிணறு வச்சிருக்காரு.
எல்லாத்தையும் வாங்கிடுவாரு அப்படியே.
எல்லாத்தையும் வாங்கிட்டு வர அப்படியே நீச்சல் அடிச்சு அடிச்சு.
அதே அதேதான் கரெக்டா. ஹாய் சசி தம்பி. ரெடி சசிமா.
ஹாய் சசி.
அப்படிங்களா மோகன் பிரதர்? உங்க அம்மாட்ட போய் கேளுடா டேய். தமிழ் சேனல் விளக்கெண்ண போடா, உங்க அம்மாட்ட போய் கேளுடா டேய் போடா.
சேனலை வச்சு நீ எதுக்குடா இப்படி எல்லாம் பேசுறீங்க டேய்? எந்த சேனல் அவன்?
எல்லாம் நாய் வச்சிருக்குதுங்க.
அவன் எந்த சேனல்ல பாரு, அவன் நோட் பண்ணி
டிஓடியா டிஓடி சேனல் நேம்.
டாட்டு.
அறகுறை அந்த நாய்ங்க எதுவும் பேர் வைக்காதுங்க, எல்லாம் ஃபேக் ஐடி நாய்ங்க. சந்தோஷ் ஹாய். சசி சொல்ற அண்ணா லவ் you. Charankumar Sarath hi, வணக்கம் பிரதர். ஆகாஷ் ராஜ் என்னப்பா உன் பிரச்சனை? இருக்கிற I love you எல்லாம் இங்கேயே போட்டினா உன் பொண்டாட்டிக்கும் உன் அக்கா தங்கச்சிக்கும் உன் அம்மாக்கும் உன் பிள்ளைகளுக்கும் என்னப்பா சொல்லுவேன்? கொஞ்சம் வச்சுக்க தம்பி. இருக்கிற லைவ்ல எல்லாம் I love you போட்டினா அவங்களுக்கு கொஞ்சம் வச்சுக்க. உன் குடும்பத்துல இருக்கவங்ககிட்ட அன்பா சொல்றதுக்கு கொஞ்சம் வச்சுக்க தம்பி. ஏன்பா இப்படி பண்றீங்க? கேட்டா மட்டும் நீங்க பதிலுக்கு பதிலு இஷ்டத்துக்கும் திட்டுறீங்க. சம்பந்தமே இல்லாம ஏன்பா இப்படி பேசுறீங்க? வணக்கம் முருகன் அண்ணா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
ஹாய் ரமேஷ் குட்டி. ஹாய் ஸ்ரீமதி சிஸ்டர் வணக்கம். லைக் போட்டாச்சு தங்கச்சி. அண்ணா thanks அண்ணா. நான் போதும் உங்களுக்குன்னா இப்போ எங்கள் வீட்டுக்காரர் எங்கே அனுப்புறதுப்பா? எப்பா ஆகாஷ, எப்பா ரா சதீஷ, ஆகாஷ் இருக்காரா? நீ போய் அவர் கூட வாழ்ந்துக்குப்பா, போப்பா, கூட்டின்னு போ. ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு. தட்டி விடு சசி. தேங்க்ஸுப்பா தம்பி. ஹாய். முடிஞ்ச வரைக்கும் பேட் கமெண்ட் அப்படி அப்படியே அழிச்சு விட்டுருங்கப்பா தம்பிங்களை. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. ஸ்பேனர் கொடுத்துருக்க தம்பிங்களா, தயவு செஞ்சு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. உங்களை நம்பி தான்ப்பா கொஞ்ச நேரம் லைவ்ல உட்காரலான்னு வரேன். இப்படி அனாதையா விடாதீங்கப்பா. இதுங்க கிட்டலாம் மாட்டிட்டு சாவ முடியல.
யாரா அவன் வெக்கமே இல்லாம கமெண்ட் பண்ணதுதான்.
இந்த ஒரு ஆகாஷ்னு ஒரு தொடப்பு கட்டை தான் பண்ணிட்டு இருக்கான். Hi Kasilingam. Thank you Srimathi sister, welcome. Thank you உங்கள் சப்போர்ட்டு கமெண்ட்டுக்கு. எப்படி இருக்கீங்க? Thank you Akash. உங்கள் சிஸ்டர் போதும் எனக்கு. போடுங்க.
அப்படி போடு செல்லம், அப்படி போடு.
டாடி அந்த காமெடி ஒன்று எடுத்து வச்சிருந்தோம் டாடி பண்றதுக்கு. என்ன தெரியும், இப்போ ட்ரெண்டிங் ஒரு காமெடி இருக்கு பாரு சசி, அதை சொல்றேன் பாருங்க. பேச்சு கொடியும் உனக்கு தெரியுமா? ஆ தெரியுமே, எனக்கு தங்கச்சி மாதிரி. அப்ப நீ பேச்சு கொடியை வச்சிருக்க. அப்போ சூரி சொல்லுவாரு, ஏன்டா அப்போ உன் பொண்ணு எனக்கு தெரியும்டா, அப்போ உன் பொண்ணை நான் வச்சிருக்கேன். நான்.